வாங்க, இன்றைக்கி சூப்பரான வெஜிடேரியன் ப்ரான் கிரேவி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து அந்த மாக் ப்ரான், நம்ம மாக் சிக்கன் மாதிரி இதுவும் ப்ரானு, அந்த ப்ரான் மாதிரியே வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. கலர் காம்பினேஷன் எல்லாமே ப்ரான் மாதிரியே இருக்குது. இது வந்து எயிட் டாலர் நைன் நைன்ட்டி சென்ட்ஸுங்க. இது வந்து ப்ரானே வாங்கிடலாம். ஒரிஜினல் ப்ரானே ஒரு கிலோ வந்து இப்போ டென் டாலர் டுவெல் டாலர் தான் விற்கிது. பட் இந்த ப்ரான் அந்த விலை விற்கிது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம ஃபிஷ் பால்லாம் சாப்பிட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரில் தான் இருக்கும் இது. ஸோ மோஸ்ட்லி சோயா வச்சு தான் செஞ்சுருக்காங்க. பியூர் வெஜ் வெஜிடேரியன் தான் இது. சோயா, அதுக்கப்புறமா வந்து வெஜிடேரியன் ஆயில்ஸ் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தான் இதை செஞ்சுருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெஜிடேரியன் தான். டிசைன் வந்து நம்ம ப்ரான் மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அது இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மலேசியாலேருந்து வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா soya protein, starch, vegetable oil, salt and sugar அதெல்லாம் வந்து சேர்த்துருக்காங்க. கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். நம்ம ஃபிஷ் பால்லாம் அப்படியே சாப்பிடுவோம் அந்த மாதிரி தான் இருக்கும் அது. லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷெல்லாம் மாக் ஃபிஷ் போட்டிருந்தப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அது எங்கே கிடைக்கும், மாக் சிக்கன்லாம் போட்டிருந்தப்போ கேட்டிருந்தீங்க எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது. நான் வந்து சிங்கப்பூர்லாம் வாங்கினேன். இது வந்து டீட்டெயில் வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் எந்த ஷாப்பில் வாங்கினேங்கிறத. இது நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டிருக்கேன். ஏன்னா அதில் இந்த ஆயிலெலாம் இருக்கும், அதனால் கொஞ்சம் நேரம் அப்படி நல்லா அலசிட்டு தண்ணியில் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து கடாயில் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் இந்தியாவில் எங்கே கிடைக்கும்னு கேட்டிருந்தீங்க. இந்தியாவில் நிறைய ஆன்லைனில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நியர் நியராக டா சிட்டியாக இருந்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் இது கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் ஆன்லைன்லேயும் சேல் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள்ட்ட கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் பொ பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இந்தியாவில் வாங்குறது மேபி நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து நிறைய மஷ்ரூம்லாம் சேர்ப்பாங்க. சிக்கன் மட்டன்லாம் இப்போ மஷ்ரூம் சேர்ப்பாங்க. அது வந்து நம்ம சிக்கன்லாம் சாப்பிடும்போது எப்படி சவுக்கு சவுக்குன்னு இருக்கும், அதனால அந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வாங்குறது கொஞ்சம் சைனீஸ் டேஸ்ட்டில், சிங்கப்பூரில் வாங்குறது கொஞ்சம் சைனீஸ் டேஸ்ட்டில் கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்குது இங்கே வாங்குறதெல்லாம். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃப்ளேவரில் தான் இங்கே கிடைக்கிது. இப்போ வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ப்ரானை பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து இது வந்து சுருங்காது. நம்ம ஒரிஜினல் ப்ரா ப்ரான்னா கொஞ்சம் சுருங்கும், தண்ணிலாம் விடும். பட் இது வந்து விடாது. அதனால் ரொம்ப பெருசாக இருந்தது, அதில் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ எல்லாமே சமைக்கல, கொஞ்சம் தான் நான் எடுத்து சமைச்சிருக்கேன் இன்றைக்கி. ஸோ வந்து ஒரு தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் தான், இது ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த மாக் வெரைட்டிஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்கன் சமைச்சிருக்கேன், அப்புறம் மட்டன் ஃபிஷ்ஷெல்லாம் சமைச்சிருக்கேன். ஆனால் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ப்ரான் வாங்கியிருக்கேன். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு ஒரு டவுட்டில் தான் அது வாங்கினேன். ஓகே தான், நம்ம ஃபிஷ் பால்லாம் எப்படி வா இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தது இது. ஆனால் வந்து ரொம்ப ஃப்ளேவராக இல்லை, அந்த ஃபிஷ் வாசம் அந்த மாதிரிலாம் ரொம்ப இல்லை, மைல்டாக தான் இருந்தது. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாய்த்தூளும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். அந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூளுடைய பச்சை வாசம்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த ப்ரானை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துட்டு வந்து வேக வைக்கலாம். இப்போ வந்து கிரேவிக்கு வந்து நம்ம ஒரு தேங்காய் வந்து அரைச்சி கொஞ்சம் சேர்க்கணும். தேங்காய் கூட பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு இருபது மிளகு போல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து சோம்பு சீரகம் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் வந்து மல்லியிலே நான் வந்து எல்லாம் சோம்பு சீரகம் சேர்த்து அரைச்ச மல்லித்தூள் தான் அது, அதனால நான் சேர்க்கல, வெறும் மிளகு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் நீங்கள் பிளெயின் மல்லியாக போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சோம்பு சீரகம்லாம் சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த தேங்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அப்படியே அடுப்பை கொஞ்சம் சிம்பிளில் வச்சிடலாம். நல்லா கம கமன்னு வெஜ் ப்ரான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு இறக்கிட்டா சூப்பரான வெஜ் ப்ரான் கிரேவி ரெடி ஆயிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, இடியாப்பம் இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் ஏன்னா இந்த வந்து கொஞ்சம் இனிப்பு சுவை கலந்து இருக்கும். அதனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு இதுதான். ஸோ இன்றைக்கி தோசை கூட சாப்பிட்டேன். நல்லா சுட சுட தோசை கிரேவி அருமையான நல்ல ஒரு காம்பினேஷனாக இருந்தது. இது போல் பார்த்தீங்கன்னா mock chicken, mock mutton, mock fish இதெல்லாமே வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ அதோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த mock veg prawn gravy recipe உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.